உன்னைத்தானே அம்மானு நான் எல்லோருக்கும் சொல்லி வச்சேன். உன்னைத்தானே அம்மானு நான் எல்லோருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். தாயே உன்னைத்தானே அம்மானு நான் எல்லோருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். உறவுக்கு உயிரூட்ட, உறவுக்கு உயிரூட்ட தவிச்சாதான் தாலாட்ட வா தாயி, எட்டு வச்சி வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி. நீ எட்டு வச்சி வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி. உன்னைத்தானே அம்மானு நான் எல்லோருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். தாயை தேடி சேயும் தான் ஓடி ஓடி தேடுது, புயலில் வாழ்க்கையும் போராடுது, வேதனையில் பிள்ளையும் தாயை தேடி ஓடுது, சிந்தி வச்ச கண்ணீரில் நீராடுது, துயரங்கள் உயருதம்மா கழுத்து வரை வெள்ளமா, அத்தனையும் தெரிஞ்சிருந்தும் கல்லு போல உள்ளமா, இன்னும் வர தாமதமாட இதுதான் ஓ மனமா வா தாயி, எட்டு வச்சி வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி. நீ எட்டு வச்சி வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி. உனக்கும் எனக்கும் இருக்கும் வழக்கு முடியாதா, இரண்டு கிடக்கும் மனதில் கிழக்கு விடியாதா, எரியும் உயிரில் கருணை மழையும் பொழியாதா, அழுது தவிக்கும் குரலில் அமுதம் வழியாதா, பூமி நடுங்க வானம் அதிர பாதம் படட்டுமே, சூழும் வினைகள் சேதி முடிக்க சூளம் வரட்டுமே, வலியும் உதிரம் போதாதா, இனியும் துயரம் தீராதா, இதுவும் சரியா திரிசூலி நானும் வரவா தீயாகி. உன்னைத்தானே அம்மானு நான் எல்லோருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். உன்னைத்தானே அம்மானு நான் எல்லோருக்கும் சொல்லி வச்சேன். உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். உறவுக்கு உயிரூட்ட, உறவுக்கு உயிரூட்ட தவிச்சாதான் தாலாட்ட வா தாயி, எட்டு வச்சி வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி. நீ எட்டு வச்சி வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி.
அழகுடனும் கருணையுடனும் மிகுந்த சக்தியுடனும் நம் இல்லத்தில் எழுந்தருளிருக்கும் தாய் சீதளாதேவி மாரியம்மன் அம்மனுக்கு ஒரு லைக் போடுங்க பிள்ளைங்களா. உங்கள் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.